வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக ஈரானை ஆதரிக்கும் பாகிஸ்தான் இஸ்ரேலுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துமா என்கின்ற கேள்விகளோடு இந்த இஸ்ரேல் ஈரானுடைய போரினுடைய நகர்வுகள் சென்று கொண்டிருக்கிறது. ஜி செவன் மாநாட்டிலேயும் பல நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இவைகள் சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் மூத்த ஜெனரலும் ஈரான் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினருமான மெகசின் ரெசாயினி காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பரவலாக பரவி அது வைரலாகி வருகிறது. இஸ்ரேல் அணு ஆயுதங்களை பயன்படுத்தினால் பாகிஸ்தான் தனது அணு ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு பதிலளிக்கும் என இந்த காணொலியில் அவர் சொல்லுகிறார். மொக்சின் இந்த விஷயங்களை ஈரானின் தேசிய தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருப்பதாக சில ஊடக செய்திகள் கூறுகிறது. பாகிஸ்தான் இஸ்ரேல் தாக்குதலை கண்டித்திருக்குது. ஆனால் இஸ்ரேலுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது குறித்து பொதுவழியில் பேசவில்லை. பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் இசாக் தார் ஜெனரல் மொக்சின் பேசிய அந்த காணொலிக்கு பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் கடந்த பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அவர் வந்து பதில் அளித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது முற்றிலும் பொறுப்பேற்ற தவறான ஒரு செய்தி. அல்லாஹ் பாகிஸ்தானை ஒரு அணு ஆயுத சக்தி யாக்கி இருக்கிறார், அதனால உலகின் பல நாடுகளுக்கு பிரச்சனையாக இருக்குது என்று சொல்லி இசாக் தார் தெரிவித்திருக்கிறார். இதனால இந்த சக்தி தனது சொந்த பாதுகாப்புக்கு நிலைத்தன்மையானது உலகை உலுக்கிய தாக்குதலுக்கு பிறகு இரண்டு படைகளும் நேருக்கு நேர் நிற்கின்றன. இந்தியாவுக்கு தேவையான ஒரு வாய்ப்பு தான். நமக்கு இந்த சக்தி இல்லை என்றால் இந்த அந்த நேரத்தில் என்னவாகி இருக்கும் என யாருக்கு தெரியும். தாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு அணு ஆயுத ஆங்கிகளை பயன்படுத்துவோம் என்று சொல்லியும் தமது தரப்பிலிருந்து எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பதை தான் உறுதி செய்கின்றேன் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது உண்மையில் இந்த ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதல் வந்து எதை நோக்கி செல்லுகின்றது என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. வெள்ளியன்று ஈரான் மீது எதிர்பாராத வகையில தாக்குதலை நடத்திய பிறகு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேரடியாக ஈரானிய மக்களுக்கு உரையாற்றினார். ஆங்கிலத்தில் பேசிய அவர் கொடிய மற்றும் அடக்குமுறை ஆட்சிக்கு எதிராக நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லியிருந்தார். இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகள் நீங்கள் சுதந்திரத்தை அடைவதற்கான பாதையை தெளிவுபடுத்தி இருக்குது என்று கூறினார். தற்போது ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான மோதல்கள் தீவிரமடைந்து வருகிறது. இலக்குகள் பரவலாகி வருகின்ற நிலையில் இஸ்ரேலின் உண்மையான இலக்கு தான் என்ன என பலரும் கேட்கிறார்கள். இவை முதல் தாக்குதல்கள் நடந்து வெள்ளியன்று நெத்தன்யாகு கூறிய போல ஈரானின் அணு ஆயுத மற்றும் பால்டிக் ஏவுகணை அச்சுறுத்தல்களை முடிவுக்கு கொண்டு வருவது மட்டும்தானா என்ற கேள்வி இப்ப இருக்குது. பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு மாற்றாக ஈரானின் அணுசக்தி திறன்களை கட்டுப்படுத்தும் புதிய ஒப்பந்தத்தை அடைவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையான பேச்சுவார்த்தைகளை முடிவுக்கு கொண்டு வருவதும் அவரது இலக்கில் உண்டா என்ற கேள்வி இன்னொரு பக்கம் எழும்புது. அல்லாட்டி சுதந்திரத்துக்கான பாதையை தெளிவுபடுத்தியதாக ஈரானிய மக்களிடம் கூறிய செய்தி ஈரானில் மதகுரு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் பெரிய நோக்கமும் அதில் உள்ளதா என்ற கேள்வி இருக்குது. இப்படி இருக்கின்ற பொழுது நெத்தன்யாகுவின் திட்டங்களை அறிந்தவர்கள் யார் என்று இன்னும் ஒரு கேள்வி வருகிறது. இஸ்ரேலின் நீண்ட காலம் ஆட்சிக்கு ஆட்சி செய்த பிரதமரின் அரசியல் வாழ்க்கை ஈரானிய இஸ்லாமிய குடியரசினால் வரப்போகும் ஆபத்துக்களை உலகுக்கு எச்சரிக்கும் அவரின் தனிப்பட்ட இலக்கால் உந்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் காட்டிய அந்த குண்டுகள் அடங்கிய பெட்டியில் தொடங்கி கடந்த இருபது மாதங்களாக எரிந்து கொண்டிருக்கும் பிராந்திய போரால் ஐநா செல்லாமல் தவிர்த்தது வரை ஈரான் தான் அனைத்தையும் மிக விட மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதுதான் அவரின் இலக்காக இருக்குது. கடந்த சில வருடங்கள்ல பல முறை ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இராணுவ தாக்குதல்கள் நெத்தன்யாகு உத்தரவிடாமல் அமெரிக்க அதிபர்களும் அவரின் சொந்த தளபதிகளுமே தடுத்திருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தான் அனுமதி வழங்கவில்லை என கூறுகிறார். ஆனால் அத்தகைய ஒரு சிறு சமிக்கை கூட போதுமானதாக இருக்கும். தற்போது அவர் மோதல தொடங்கிவிட்டதால அதில் முழுவதுமாக இறங்கியிருக்கிறார் என நெத்தன்யாகுவின் திட்டத்தை ஒரு மேற்கத்திய அதிகாரி விமர்சித்திருந்தார். இஸ்ரேலின் முதன்மையான நோக்கம் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடக்க வேண்டும் என்பதுதான் என்கின்ற பார்வையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த முடிவு பல்வேறு நாடுகளிலும் சர்வதேச அணுசக்தி முகாமையிலும் கண்டிக்கப்பட்டிருக்குது. இதைத்தான் ஜெனரல் எந்த சூழ்நிலையிலும் அணுசக்தி நிலையங்களை தாக்கப்படக்கூடாது என்பதை தான் பலமுறை கூறியிருப்பதாகவும் சொல்லுகிறார். சர்வதேச சட்டங்களின் கீழ் இது சட்டவிரோதமானது என வாதிடும் சட்ட வல்லுநர்களும் இதை கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது பலரும் இஸ்ரேல் பிரதமர், அவரின் ஆலோசகர்கள் மற்றும் கூட்டாளிகள் பி தொடரும் அதே இலக்குகளை தான் கொண்டுள்ளனரா என்று கேட்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நெத்தன்யாகு தனிப்பட்ட முறையில் ஆட்சி மாற்றத்தின் மீது இலக்கு வைத்துள்ள நிலையில் இஸ்ரேலின் அரசியல் மற்றும் இராணுவ கட்டமைப்பு ஈரானின் அணுசக்தி திட்டத்தை சீர்குலைக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்குது என்கின்றார் ஷாத்தம் கவுஸ் ஆய்வு நிறுவனத்தின் மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்கா திட்டத்தின் இயக்குநரான முனைவர் ஜனம் பகீல். இரண்டாவது இலக்கு கடினமாக இருக்கலாம், ஆனால் எட்டப்படக்கூடியதுதான் என்று கூறுகிறார் அவர். முதல் இலக்கு இத்தகைய குறுகிய மற்றும் தீவிரமான மோதலில் எட்டுவது என்பது கடினம் என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை தாண்டி ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிப்பதுதான் நோக்கமா என்ற கேள்வி இருக்குது. இஸ்ரேலின் அடிப்படைகளை தனது இருப்புக்காக அச்சுறுத்தல்களை அளிப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்கின்ற தோற்றத்தை வழங்க நெத்தன்யாகு முயலி முயலுகின்றார். ஈரானின் பதில் தாக்குதல்கள் அணுகுண்டு தயாரிப்புக்கான கடைசிப்படி என பிரகடனப்படுத்துகிறார் நெத்தன்யாகு. ஈரான் அணு ஆயுதங்கள் வைத்திருக்க கூடாது என்கின்ற இவருடைய பிரகடனத்தை மேற்கத்திய கூட்டாளிகளும் வழி மொழிகின்றார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் நெத்தன்யாகுவின் அவசரகமும் கேள்விக்கு உட்படுத்தப்படுகிறது. அணுகுண்டு தயாரிக்கும் திட்டம் தன்னிடம் இல்லை என ஈரான் தொடர்ந்து மறுத்து வருகிறது. கடந்த மார்ச் மாதம் அமெரிக்க தேசிய உளவு அமைப்பின் இயக்குநராக இருந்த துல்சி ஹார்பர்ட் அதாவது ஈரான் அணுகுண்டு தயாரிக்கவில்லை என்பதை அமெரிக்க உளவு அமைப்புகள் தொடர்ந்தும் ஆய்வு செய்து வருகின்றன என்று சொல்லியிருந்தார். இவ்வாறு தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது தற்பொழுது பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை தாண்டி ஈரானிய தலைநகர் தெஹ்ரானுக்கு அருகில் கோர்ஜி ஏவுகணை உற்பத்தி நிலையத்தை இஸ்ரேல் தாக்குவதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதை பார்க்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் இஸ்ரேல் அதே தளத்தை தாக்கியது. தக்ரானின் தெஹ்ரானின் ஒரு பகுதியை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் பாதுகாப்பு படை குடியிருப்பாளர்களை எச்சரித்த பின்னர் அந்த பகுதியில் தொடர்ச்சியான தாக்குதல் நடத்தப்பட்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய ஈரானுடைய போரானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சிதறுகின்றது ஈரானிய தலைநகர். சரமாரியாக தாக்குதல் வந்து இஸ்ரேல் ஏவுகணைகள் மூலம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன என்கின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இந்த போர் நிறுத்தம் முடிவுக்கு வருமா இல்லையா என்பது சார்ந்தெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.